இன்றைக்கி சாம்பார் சாதம் செய்யலாங்க. அதுக்கு வந்து தேவையான அளவு ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கலாம் களைஞ்சி. காய் தேவையான காய் வந்து கேரட், பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எடுத்திருக்கேன் நான். இது கூட முள்ளங்கியும் அவரைக்காயெல்லாம் இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து அரிசி பருப்பு களைஞ்சி அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் நெய் எண்ணெயும் ஊற்றி அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். காய்கறி வணக்கிறதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சு ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு பல்லாரி வெங்காயம், நாலஞ்சு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, பத்து பல் பூண்டு போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. சின்ன ஸ்பூனில் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சிறுசாக இருந்தால் நாலு போட்டுக்கோங்க, பெருசாக இருந்தால் மூணு போதும். போட்டு வணக்கி எடுத்துகிட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காய் நல்லா வணங்கட்டும். காய் வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும், அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடியும் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். சாம்பார் பொடியோட பச்சை வாசனை போக வரைக்கும் காயோடு சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போனதும் ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி காய் நல்லா வேகட்டும். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலில் கரைச்சி காய் வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம சாப்பாடு அஞ்சு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன்ல, அந்த சாப்பாடை ஓப்பன் பண்ணி நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கும். இப்போ வந்து சாப்பாட்டை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். சாப்பாட்டை நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வேக வச்சுருக்கிற காய் மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நல்லா சாம்பாருமே சாப்பாடும் நல்லா ப கலந்து வர்ற மாதிரி கலக்கிக்கலாங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய்யும் ஒரு பத்து முந்திரி பருப்பும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. அந்த சாம்பார் சாதத்துக்குள்ளே பொரித்து வச்சுருக்கிற முந்திரியும் நெய்யும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். சூப்பரான சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். மல்லித்தழை போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு அதுக்கப்புறம் எடுத்து வடகம் இருந்தால் வடகம் பொரித்து சாப்பிட்லாம். இந்த சாப்பாட்டுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.